அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் எனும் பாக்கியத்தை நமக்கு வழங்கிய வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு மார்க்கத்தின் பார்வையில் மினா உயிர் பலிகள் பாகம் 5. அனுமதி வழங்கிய அல்லது வலியுறுத்தப்பட்ட காரியங்களில் கூட முடிந்தவைகளைத்தான் செய்ய வேண்டும் எனும் போது நபி அவர்கள் கட்டளையிடாததை நாமாக செய்வது அதிக பிரசங்கித்தனமாகும். நம் தலையில் நாமே பாவங்களை அள்ளி போடுவதை போன்றல்லவா ஆகும். இது போன்ற சிரமத்தையே மார்க்கம் கண்டிக்கின்றது. நபி அவர்கள் ஜும்மா நாள் உரை நிகழ்த்தி கொண்டிருந்த போது ஒரு மனிதர் வெயிலில் நின்று கொண்டிருப்பதை கண்டார்கள். அவர் குறித்து மக்களிடம் கேட்டார்கள், இவர் பெயர் அபு இஸ்ராயில். நின்று கொண்டே இருப்பேன், உட்கார மாட்டேன், நிழலில் ஒதுங்க மாட்டேன், பேச மாட்டேன், நோன்பு நோற்பேன் என நேர்ச்சை செய்துள்ளதாக சொல்கிறார் என மக்கள் கூறினார்கள். உடனே நபி அவர்கள் அவருக்கு உத்தரவிடுங்கள், அவர் பேசட்டும், நிழல் பெறட்டும், உட்காரட்டும், நோன்பை மட்டும் நிறைவு செய்யட்டும் என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 6704. மேற்கண்ட ஹதீஸிலிருந்து ஒருவன் இறை வணக்கம் என்ற பெயரில் அவனாகவே எதையாவது கற்பனை செய்து கொண்டு தன்னை வருத்திக் கொள்வதற்கு மார்க்கம் அனுமதிப்பதில்லை என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். இதுவெல்லாம் தேவையில்லாத சிரமமே. இவ்வாறு செய்யும் காரியங்கள் தான் அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு காரணமாக அமைகின்றன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.